நேற்று இரவு அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன். அடுத்த குறி நிச்சயமாக இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தான் என்று பரவலாக பேசப்படுகிறது. அது எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் என்பதை பற்றியெல்லாம் நாம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். தேர்தல், நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில பாரதிய ஜனதா கட்சி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா அங்கங்க இந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் கைது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்றாங்க, மாநிலங்களினுடைய முதலமைச்சர்களையே கைது செய்து அந்த மாநிலத்தில் பாஜகவிற்கு எதிராக ஏதேனும் ஒரு மாநில கட்சி உறுதியாக இருக்கும் என்று சொன்னால் அந்த மாநில கட்சியே முடக்கிற அளவுக்கு அந்த மாநில கட்சியினுடைய தலைமையை, அந்த மாநிலத்தில் ஆட்சி செய்யும் முதலமைச்சரையே கைது செய்யக்கூடிய அளவிற்கு பாஜக இன்றைக்கு வந்து தேர்தல் பயத்தில் ஆணவத்தினுடைய உச்சத்துல இன்னைக்கு வந்து செயல்பட தொடங்கி இருக்கிறது. ஹேமந்த் சோரன் கைது அப்படிங்கிறது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இதை கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள், தேசிய அளவிலும் சரி மற்ற மாநிலங்களிலும் சரி. இப்போ இந்த இடத்துல ஹேமந்த் சோரனுடைய கைது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த அமலாக்கத்துறை எப்படியெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றுகிறது, பாஜக எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறது, ஏன் இப்படி முதலமைச்சர் கைது பண்றாங்க என்பதை பற்றியும் அடுத்த குறி யாருக்கு என்பதை பற்றி விரிவாக பேசலாம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. முதல்ல இந்த ஹேமந்த் சோரன் வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நில மோசடி வழக்கு, ரைட்டா? நில மோசடி செஞ்சு அதுல வந்து சில கோடி ரூபாய் வந்து முறைகேடாக ஹேமந்த் சோரன் ஈட்டினார் என்று ஒரு குற்றச்சாட்டு. அந்த பணத்தை வந்து பல்வேறு இடங்கள்ல அவர் வந்து முதலீடு செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி தான் மணி லாண்டரிங் கேஸ்ல தான் அமலாக்கத்துறை வரும். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரோட வேலைங்கிறது. இப்போ ஏன் இந்த அமலாக்கத்துறையை பாஜக தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பலமுறை ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்னேன், அமலாக்கத்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அளவற்ற அதிகாரங்கள். அதாவது அமலாக்கத்துறை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ணி வந்து அரெஸ்ட் பண்ணிட முடியும் உங்களுக்கு. அப்புறம் வந்து இப்போ அமலாக்கத்துறை உங்க மேல ஒரு குற்றச்சாட்டை சொல்றதுன்னு வைங்க, அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அமலாக்கத்துறைக்கு இல்லை. அந்த குற்றச்சாட்டு இல்லை என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தை உங்க தலையில வைக்கிறாங்க. இப்போ நீங்க பண மோசடி அல்லது நில மோசடி அப்படின்னா நில மோசடி செய்யலை என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஹேமந்த் சோரனுக்கு போகுது. அப்ப இந்த மாதிரி அப்புறம் பிணை உடனே கிடைக்கிறது இல்லை. இப்போ நம்ம பார்த்தோம், செந்தில் பாலாஜியினுடைய விவகாரமா இருக்கட்டும், மணிஷ் சிசோடியா, டெல்லி ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய டெல்லி துணை முதலமைச்சர், இப்படி தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையை பயன்படுத்தி பாஜக செய்யக்கூடிய அட்ராசிட்டி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்போ இது எங்கெல்லாம் பாஜக இதை செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். ஏன் தமிழ்நாட்டில்னா, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மிக காத்திரமாக மிக தீவிரமாக பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஐடியாலஜிக்கலா தேர்தல் அரசியலிலும் சரி, தத்துவ அரசியலிலும் சரி, பாஜகவிற்கு ஒரு பெரிய எதிரி இன்னைக்கு இந்தியாவிலேயே இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து திமுக தான். அப்போ திமுகவினுடைய அமைச்சர்களை கடுமையா நெருக்கடிக்குள்ளாக்குறாங்க, உங்களுக்கு தெரியும். செந்தில் பாலாஜி அவர் வந்து அவருடைய வழக்கு நிரூபிக்கப்பட்டால் நீங்கள் வந்து அவரை வந்து அவருக்கு சட்ட ரீதியாக என்ன தண்டனை உண்டோ அதை கொடுக்கறதுல இங்கே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர் வந்து அவரை வந்து அவ்வளோ டார்ச்சர் செய்து அவர் கைது செய்யப்பட்டு அதன் பிறகு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அவருக்கு இதய அறுவை சிகிச்சை நடத்தப்பட்ட பிறகும் அவரை கொண்டு போய் நீங்கள் எங்கே வச்சிட்டீங்க? புழல் சிறையில் வச்சிருக்கிறீங்க. அப்போது உங்களுடைய நோக்கம் என்ன? அவர் அவ்வளோ பெரிய கிரிமினலா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர் என்ன இந்த நாட்டில் இன்னமும் அவர் வந்து அமைச்சர், இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்கிறார். அவரை வந்து நீங்கள் என்ன செய்றீங்க? சிறைக்குள்ளே வைக்கிறீங்க. அதே மாதிரி மணீஷ் சிசோடியா. மணீஷ் சிசோடியா என்ன பயங்கரவாதியா, தீவிரவாதியா? இல்லை இந்த நாட்டை விட்டு எங்கேயும் தப்பி ஓடிட போறாரா? இந்த நாட்டை விட்டு உங்க ஆட்சி காலத்தில் தப்பி ஓடிய விஜய் மல்லையா, நீரவ் மோடி, லலித் மோடி, இன்ன பிற பெரும் முதலாளிகள் அவர்களையெல்லாம் இதோ அழைத்து வந்து விட்டார் மோடி, பக்கத்துல வந்துட்டார், ஏர்போர்ட்ல ஏத்திட்டார், பிளைட் ஏத்த போறாரு பாருங்க, மோடி மாதிரி அசகாய சூரர் கிடையாது, அவங்க ஏமாத்திட்டு போன பணத்தெல்லாம் பிடிக்கிட்டாருலாம் சொன்னீங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படி போன யாரையும் உங்களால் நினைச்ச முடியல. கைது செய்தோ அல்லது அவர்களிடமிருந்து பணத்தை மீட்கவோ அல்லது அவர்களை இந்தியாவிற்கு அழைத்து வருவதற்கோ உங்களுக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லை, வகை இல்லை. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் உங்களை எதிர்க்கிறார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக அவங்களை தூக்கி என்ன செய்றீங்க? உள்ள வச்சுட்டு ஜாமீன் கூட கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அவ்வளோ கடுமையான நெருக்கடிகளை நீங்க கொடுக்குறீங்க. சரி, ஓகே, இப்போ அதை சார் உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும் சார் அப்படின்னு இங்கே 10 பேர் பேசுறான். சார் நியாயம் சார், சார் ஊழல் செஞ்சவங்களை எப்படி சார் விட முடியும் அப்படிலாம் இங்கே 10 பேர் பேசுறாங்க. வச்சுப்போம், பாஜக ஒரே ஒரு கட்சி தான் ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சி அல்லது ஊழல் ஒழிப்பு கட்சின்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டா 7.5 லட்சம் கோடி ஊழல் குற்றச்சாட்டை சிஏஜி, மத்திய கணக்கு தணிக்கைத்துறை 7.5 லட்சம் கோடி ஊழல் குற்றச்சாட்டை பாஜக மீது சுமத்தியது. இந்த பாஜக என்ன பண்ணுச்சு? அவங்களுடைய அமைச்சரவையின் மீது, சொந்த அமைச்சர்கள் மீது ஊழல் ஒழிப்பிற்காக நாங்கள் சொந்த அமைச்சர்களாக இருந்தாலும் எங்க ஆட்சியில எங்க கட்சியின் மீதான குற்றச்சாட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று எடுத்ததா? இல்ல. மாறா என்ன பண்ணீங்க? எந்த அந்த சிஏஜி அறிக்கை கொடுத்த அதிகாரிகளெல்லாம் நீங்க என்ன செஞ்சீங்க? இடம் மாத்துனீங்க. அப்ப உங்களுடைய ஊழல் ஒழிப்பு என்பது நாடகம், பகல் வேஷம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அது ஒரு பக்கம். சரி, மற்ற கட்சிகளுக்கே வாங்க, மற்ற கூட்டணி கட்சிகளுக்கோ அல்லது எதிர்கட்சிகளுக்கே கூட வாங்க. நீங்க என்னெல்லாம் பண்றீங்க அமலாக்கத்துறையை வச்சு? மகாராஷ்டிரால அஜித் பவார், சரத்பவாரினுடைய சகோதரர் இல்லையா? அஜித் பவார் மீது 70,000 கோடி ஊழல் குற்றச்சாட்டை நீங்க சொன்னீங்க. யார் சொன்னா? பாஜகவுடைய கடைநிலை ஊழியரா? இல்ல, இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதர தாஸ் சொன்னார், ஒன்றல்ல இரண்டல்ல 70,000 கோடி ரூபாய் ஊழல் செய்த ஊழல்வாதிகள் என்று சொல்லி அஜித் பவார் பேரையே சொல்லி அஜித் பவார் தப்பிக்க முடியாதுன்னு சொன்னார்.
சொல்லி சரியா 8வது நாள், 8 நாள் கூட இருக்காது, அஜித் பவார் சொல்லிட்டாரு, மோடியை விட்டால் இந்தியாவை வழிநடத்துவதற்கு வேறு தலைவர்கள் இல்லை என்று சொல்லி மோடியின் தலைமை ஏற்கிறேன்னார். எந்த அஜித் பவாரை ஒரு வாரத்துக்கு முன்னாடி கழுவி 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 ஊத்துனாரோ மோடி, அதே அஜித் பவாரை கூட்டணியில் இணைத்து கொண்டு அவருக்கு அங்கே மிகப்பெரிய பொறுப்பையும் கொடுத்து விட்டார்கள் மகாராஷ்டிராவில். இப்ப அஜித் பவாரின் மீதான வழக்கு நோ. அஜித் பவாரை கைது பண்ணுவீங்களா? கைது பண்ண மாட்டீங்க. சாரதா சிட்ஃபண்ட் வழக்குல இதே மாதிரி நோ. சாரதா சிட்ஃபண்ட் வழக்கெல்லாம் வந்து அப்படி பண்ணுச்சு பாஜக. அவர் சம்பந்தப்பட்டவர் எங்க போய் சேர்ந்தாரு? பாஜக போய் சேர்ந்தார். அவ்வளவுதான். ரைட், வாங்க வாங்க. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, இந்த வாஷிங் மிஷின் மாதிரி, அதாவது பாஜகவில் சேர்ந்துட்டா அவன் வந்து என்ன ஆயிடுவான், புனிதன் ஆயிடுவான். அவன் மேல நீங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க. அப்போ உங்க ஊழல் ஒழிப்புங்கிறது என்னவா இருக்கு? நாடகமாக இருக்கிறது. எதிர்கட்சிகளை முடக்குவதற்காகத்தான் இருக்கிறது. இதை விட கேவலம் அமலாக்கத்துறை, இது எல்லாவற்றை விட கேவலம் சாதாரண அமலாக்கத்துறை எப்படி ஆயிட்டு பாருங்க. அமலாக்கத்துறையை பாஜக எப்படி பயன்படுத்துகிறது என்றால், ஒரு கூலிப்படையை போல, அடியாட்களை போல பாஜக அரசு அமலாக்கத்துறையை மிஸ்யூஸ் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை இன்னைக்கு எதிர்கட்சிகள் கடுமையாக வைக்கிறார்கள். ஏன் அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஏழை விவசாயி, எலும்பும் தோலுமா இருக்கக்கூடிய ஒரு ஏழை விவசாயி, அவர்கிட்ட பாஜகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி அவன் வந்து அந்த நிலத்தை ஆட்டை போட ட்ரை பண்றான். அந்த விவசாயி தன்னுடைய நிலத்தை கொடுக்க மறுக்கிறார். அந்த விவசாயிக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ். அந்த விவசாயி என்ன பெரிய கோடீஸ்வரனா, மல்டி மில்லியனரா, பெருமுதலாளியா, கார்பரேட் நிறுவனமா, இல்ல பெரிய அரசியல்வாதியா, 4-5 முறை அமைச்சரா இருந்தவரா? ஒண்ணும் கிடையாது. ஒரு சாதாரண ஏழை விவசாயி. அப்ப அவரை நீங்க என்ன செய்றீங்க? மிரட்டுறீங்க அமலாக்கத்துறையை வச்சு. சரி, இங்க ஒரு மருத்துவரை பார்த்தோம் நம்ம, ஒரு அதிகாரி அங்கித் திவாரி. அந்த அதிகாரி என்ன பண்றாரு? போய் ஒரு மருத்துவரை மிரட்டி அமலாக்கத்துறை நடவடிக்கைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு பணம் தாங்க. பணம் வாங்கி லஞ்சம் வாங்கும் போது கையும் களவுமாக தமிழ்நாடு மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்படுகிறார். நீங்க விசாரணைக்கு இதே அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒத்துழைப்பு தர மறுக்கிறார்கள். அன்னைக்கு சென்னையில இருந்த அமலாக்கத்துறை அலுவலகத்தை மூடிட்டீங்க. நீங்க கேட்டெல்லாம் மூடிக்கிட்டு, ஏன்? நீங்க நேர்மையானவர்கள் தானே, ஊழலுக்கு எதிரானவர்கள் தானே, அப்பழுக்கற்றவர்கள் தானே, என்ன வேணாலும் ரைடு பண்ணிக்கயா சொல்ல வேண்டியதானே. பயம். ஏன்னா இந்த மாதிரி மிரட்டி யார் யார் இப்ப இதுல வெளிப்படையா மக்கள் வந்து பலருக்கும் நீங்க என்ன சந்தேகம்னா, தமிழ்நாட்டில் அண்ணாமலை இன்றைக்கு வாழக்கூடிய சுக வாழ்வு இருக்குல்ல, சுகபோக வாழ்வு அண்ணாமலைக்கு, இந்த சுகபோக வாழ்வுக்கு பின்னாடி எல்லாம் அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டி சம்பாதித்த காசு இருப்பதாக இன்றைக்கு மக்கள் பரவலாக ஒரு சந்தேக பார்வையோடு பேசுகிறார்கள்.
பெருமுதலாளிகள், அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள் இவர்களிடமெல்லாம் மிரட்டப்பட்டு அமலாக்கத்துறை சோதனை வரும், தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. பாருங்க, ஆளானப்பட்ட செந்தில் பாலாஜிக்கே ஜாமீன் கிடைக்கல, ஜெயிலில் இருக்காரு, அதனால உங்களெல்லாம் தூக்கி ஜெயிலில் வச்சிருவோம், ஒழுங்கா இருங்க, தேவை அப்படி அப்படி ஒரு சுச்சுவேஷன் வேண்டாம் அப்படின்னா கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி இவர்களிடமெல்லாம் மிரட்டி பணம் வாங்கப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு சந்தேக பார்வை பொதுவாக சமூக வலைதளங்களில் இருந்து வந்துச்சு. அந்த சந்தேக பார்வையை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் அங்கித் திவாரி போய் யார் மிரட்டுறாரு? ஒரு டாக்டரை மிரட்டுறாரு. அப்போ நீங்க வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள், குறிப்பா அண்ணாமலை போன்ற ஆட்கள், இங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் வரைக்கும் நீங்க வந்து ஒரு மாவட்ட தலைவரே மிரட்டுறாரு, குணசேகரன் நினைக்கிற அவர் பேர், அவர் தான் அந்த விவசாயிகளை மிரட்டினவர். அந்த மாவட்ட தலைவரே அமலாக்கத்துறையை வச்சு விவசாயிகளை தான் நிலத்தை வாங்குறதுக்கு மிரட்டுறாருன்னா அண்ணாமலை சும்மா இருப்பா? இப்போ இவர்கள் எவ்வளவு தூரம் மக்கள் விரோதிகளாக இருக்கிறார்கள் என்பதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். சரி, இதெல்லாம் ஏன் நடக்குது? எதுக்காக இப்படி மாநிலங்களுடைய முதல் இப்ப அடுத்த குறி யாருக்கு? நான் சொன்ன அடுத்த குறி அரவிந்த் கெஜ்ரிவாலை குறி வச்சுட்டாங்க. இந்தியா கூட்டணியை சிதறடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் மமதா பானர்ஜிக்கும் இவர்கள் குறி வைத்திருக்கிறார்கள். எழுதித்தரேன். இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உள்ளிட்ட எந்த தலைவர்களுக்கும், பெருவாரியான தலைவர்களுக்கு, நான் சொல்றது வட இந்திய தலைவர்களுக்கு, யாருக்கும் இந்த சீரியஸ்னஸ் புரியவே இல்லை. இவர்களுக்குள்ள ஒற்றுமையே இல்லை. குறிப்பா காங்கிரஸுக்கு அங்க ஒரு சீட்டு கூட கிடையாது, நான் 2 சீட்டு தர்றதுக்கு சம்மதிக்கிறேன் என்று மமதா பானர்ஜி சொல்கிறார். காங்கிரஸ் அதிகப்படியான தொகுதிகளை கேட்கிறது, அதனால நான் பேச்சுவார்த்தையே கிடையாட்டார் மமதா பானர்ஜி. இந்த அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் இருக்காங்களே, இங்க தமிழ்நாட்டிலே அந்த சிக்கலை நான் பார்த்திருக்கேன். நான் பேர் சொல்ல விரும்பல, சில காங்கிரஸ்காரங்களாம் என்கிட்ட சொல்லுவாங்க, போன நாடாளுமன்ற தேர்தல் ஒட்டி எங்களுக்கெல்லாம் வந்து 20 சீட்டாவது வேணும். எது மொத்தம் இருக்க 40 சீட்டில் உங்களுக்கு 20 சீட்டா? எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கீங்க? அப்போ ப்ராக்டிக்கலாக சொல்லிட்டா உடனே காங்கிரஸ் குறை மதிப்பீடு செய்து விட்டாங்க, அப்படி அல்ல. எல்லோரும் சேர்ந்து இப்போ உங்களுக்கு ஒரு முறை 60க்கும் மேற்பட்ட இடங்களை கொடுத்தனால தான் திமுக ஒரு பெரும் வெற்றி வாய்ப்பு இழந்துச்சு, ஞாபகம் இருக்குதா? அப்ப அந்தந்த மாநிலங்களில் உங்களுடைய வலு என்னவோ அந்த வலுவுக்கு ஏற்ற மாதிரி நீங்க என்ன செய்யணும், சீட்ஸை பெற்றுக்கொண்டு இடங்களை பெற்றுக்கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். இது கிடையாது, போய் சண்டை போட்டு ஆக போச்சு. இப்போ இந்தியா கூட்டணி கொஞ்சம் கலகலத்துருச்சுன்னு வைங்க, மோடிக்கு குஷி, அவர் மீண்டும் வருவார், எல்லாரும் முடிச்சு உள்ள வைப்பார், எல்லாம் ஜெயிலுக்குள்ள இருக்க புரிய, அதான் நடக்கும். அப்போ அந்த பொறுப்பை உணர்ந்து விட்டு கொடுக்கணுங்கிற இடம் வரணும் ஒன்று. இன்னொன்று, இதெல்லாம் ஏன்னா தேர்தல் நெருங்கிறது. ஒன்று, இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்தணும்.
தேர்தலில் பாஜக 10 ஆண்டு கால ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்பதற்கு பாஜகவிடம் ஒன்றும் இல்லை. போன தேர்தலை ஒட்டி என்ன பண்ணாங்க ஞாபகம் இருக்குதா? போன தேர்தலுக்கு முன்பாக அயோத்தி தீர்ப்பு வந்துச்சு. அயோத்தி தீர்ப்பு வருது, அடுத்த கொஞ்ச நாள்ல தேர்தல். அதை காட்டியே என்ன செஞ்சிட்டாங்க? இப்போ இந்த தேர்தலுக்கு முன்பாக அயோத்தி கோயிலை கட்டி முடிச்சிட்டாங்க, திறந்தாச்சு அவசர அவசரமா. முழுமையாக முடிக்கப்படாத கோவில் திறக்கப்பட்டு விட்டது. இப்போ அதோட போதாது, இப்போ திறக்கப்பட்டாச்சு, அதையே சொல்லி திருப்பி ஓட்டு கேட்க முடியாதுல்ல. என்ன பண்றது அப்படின்னா, இப்போ ஞானவாபி மசூதி எடுத்துட்டாங்க கையில. ஞானவாபி மசூதி அது ஹிந்துக்களின் கோவில், அங்க வந்து ஹிந்துக்கள் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு போய் ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்குல நேற்று வாரணாசி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குது, ஹிந்துக்கள் வழிபாடு நடத்தலாம்னு. இப்போ அந்த மசூதிக்குள்ள போவாங்க. அப்ப இந்த தேர்தலில் என்ன செய்ய போறாங்கன்னா, முந்தா நாள் ஆரம்பிச்சிட்டாங்க, மீண்டும் இஸ்லாமிய வெறுப்பு தான். திட்டங்களோ சட்டங்களோ நலத்திட்டங்களோ சொல்லி இவர்களால் வாக்கு கேட்க முடியாது. ரெண்டு வேலை, ஒன்று இஸ்லாமிய வெறுப்பு, கிறிஸ்தவ வெறுப்பு, இஸ்லாமிய வெறுப்பு. இப்போ அதுக்கு என்ன சொல்றாங்க, சிஏஏ சட்டத்தை இந்தியா முழுவதும் இன்னும் ஒரு வார காலகட்டத்திற்குள் அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு ஒன்றிய இணை அமைச்சர் சொல்லுகிறார். அதற்கு தான் நம்முடைய மாநில முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மிகுந்த துணிச்சலோடு சொன்னார், சிஏஏ சட்டம் ஒருபோதும் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்படாது, தமிழ்நாட்டில் சிஏஏ சட்டத்துக்கு இடமே கிடையாதுன்ட்டார். அதே மாதிரி வங்கத்து சிங்கம் நம்ம மமதா பானர்ஜியும் சொல்லிவிட்டார், சிஏஏ சட்டம் மேற்கு வங்கத்தில் அமல்படுத்தப்படாதுன்னு. ரைட்டா? இப்ப சிஏஏ திணிப்பாங்க, ஞானவாபி மசூதிக்குள்ள போவாங்க. அப்போ திருப்பி அகெயின் மதம், மத கலவரம், மதம், சாமி, இதை வச்சு ஒரு பக்கம் வாக்கு. இதையும் தாண்டி எதிர்கட்சிகள் ஒன்று திரண்டால் எப்படி பார்த்தாலும் பாஜக கிடைக்க போற ஓட்டு 33லேருந்து 35%. இதுதான் பாஜகவோட ஓட்டு. 33% வாங்கி தான் அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. 33லேருந்து 35% வச்சுக்கோங்க, மீதி 65%, 35ன்னு வச்சா கூட மீதி 65% யார் தான்? பாஜகவுக்கு எதிரான வாக்குகள். அப்ப இந்த 65%ல குறைஞ்சபட்சம் ஒரு 40% ஓட்டை கூட்டணியாக தேர்தலுக்கு முன் கன்சாலிடேட் பண்ணிட்டாங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஜெகன் எந்த அணிலையும் வரமாட்டார், பட்நாயக் எந்த அணிலையும் வரமாட்டார், ADMK பாஜகவுக்கும் வேண்டான்னு சொல்லி பாஜக கூட்டிலேருந்து வெளியில வந்துட்டாங்க. தேர்தலுக்கு முன்பாக அவங்களும் எந்த அணிக்கும் வரமாட்டாங்க. இந்த மாதிரியான வாக்குகள் எல்லாம் கழித்து விட்டு பார்த்தால் கூட ஒரு 40 விழுக்காடு வாக்குகள் அலையன்ஸா கூட்டணியா இந்தியா கூட்டணி கைப்பற்றி விட்டால் அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். அப்ப அதை புரிந்து கொண்டு அந்த கூட்டணியை உடைக்கிற வேலை அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை மிரட்டி த்ரெட் பண்ணி, எனக்கு எதிராக போகாத, எனக்கு எதிராக செயல்படாத, இந்தியா கூட்டணிக்குள்ள போகாத, போனா உன்னை கைது செய்வேன்.
அப்படியான ஒரு மிரட்டல் அடுத்தது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் மமதா பானர்ஜிக்கும் காத்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலையும் மமதா பானர்ஜியும் மிரட்டுவதற்காக ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ ஹேமந்த் சோரன் கைதை வச்சு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் மமதா பானர்ஜிக்கும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவார்கள். ஆஹா, இவங்க அமைச்சரோட நிப்பாட்டுவாங்கன்னு பார்த்தா முடியாத போல இருக்கு, அடுத்து நம்மளே தூக்கினாலும் தூக்கிடுவாங்களோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயம் வரும். அந்த பயம் இந்தியா கூட்டணிக்குள் இருந்து அவர்களை வெளியேற்றும் என்று பாஜக நினைக்கிறது. இதுக்குதான் அவ்வளவு நடக்கும். இப்ப அரசியல் தலைவர்கள் எப்படி தமிழ்நாட்டில் எமர்ஜென்சியை எதிர்த்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அன்றைக்கு உறுதியோடு நின்றாரோ அந்த மாதிரி இது ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி, இதை எதிர்த்து கைது கஞ்சாமல் அன்னைக்கு கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு உயிரோடு வெளியில் வந்ததே பெரிய நல்வாய்ப்பு. ஏன்னா அன்னைக்கே சிறையில் அவ்வளவு அடி, சிட்டிபாபு அந்த அடிகளை தாங்கினார். அவர் வந்து என்ன செஞ்சாரு, மாண்டு போகக்கூடிய ஒரு நிலையை உருவாச்சு. அப்போ அவ்வளவு தூரம் வந்து உறுதியோடு நின்னாங்க. அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர்கள் அறிவிக்கப்படாத இந்த எமர்ஜென்சியை எதிர்த்து துணிச்சலோடு ஒன்று கூடி நின்றால் பாஜகவை அப்புறப்படுத்தலாம் என்ற செய்தியோடு இந்த மாதத்தை தொடங்குகிறேன். பிப்ரவரி மாதத்திற்குள் அனைவரையும் வரவேற்கின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எல்லாரும் தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். இது என்னோட சேனல் இல்லை, உங்களோட சேனல். ஒரு பெருத்த போராட்டத்திற்கு மத்தியில் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். மிகப்பெரிய சவால்கள், மிகப்பெரிய மிரட்டல்கள், இவற்றையெல்லாம் தாண்டி தினசரி தொண்டை வலிக்க உங்களுக்காக கத்தி கொண்டிருக்கின்றேன். உங்கள் ஆதரவை தாருங்கள், உங்கள் அன்பை தாருங்கள். Tamil Kelvi எல்லோருக்கும் எடுத்துச் செல்லுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.